Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss வந்து Bigg Boss வீட்ல இருக்கிற 11 பேரும் முடிவு பண்ணி 6 நபர்களை ஸ்மால் பாஸ் வீட்ல போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெரியுதுப்பா, இந்த வாரம் ஆல் Nomination ல வந்துருவாங்க. கரப்பாம்பூச்சி எல்லாம் இந்த வாரம் வெளியே போயிருவான், அது மட்டும் தெளிவா தெரியுது. எல்லா வாரமும் கேப்டன் தான் அந்த 6 பேரை முடிவு பண்ணுவாரு. இந்த வாரம் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ண சொல்லியிருக்காரு. அந்த வகையில இந்த வாரம் எல்லாருமே Nomination ல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்படிதான் வரணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமும். சரி, இந்த இடத்துல யாரெல்லாம் தேர்வு பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் வர்மா, தினேஷ், அர்ச்சனா, நிக்சன், மாயா, பூர்ணிமா இந்த 6 பேருமே ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு தேர்வு பண்ணப்படுறாங்க. அந்த நேரத்துல விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா பூர்ணிமா ஒன்னா இருக்கிறது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. இவங்க 2 பேரும் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னா என்னமோ அவங்க என்னமோ தனி உலகத்துல இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருப்பாங்க. அதனால இவங்க 2 பேரையும் ஒன்னா ஸ்மால் பாஸ் வீட்டுல போடுறதுல எனக்கு விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மாயா பூர்ணிமா 2 பேருக்கும் காண்டாயிருது. மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்ப திரும்ப நானும் பூர்ணிமாவும் ஒன்னா கேம் விளையாடுறோம், ஒன்னா சேர்ந்தே விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. உண்மையாவே மாயா பூர்ணிமா ஒன்னா சேர்ந்தா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களோட கேம் இதனால ஏதாவது பாதிக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறா மாயா. ஏமா நீங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்தீங்க அப்படின்னா விசித்ராவோட கேம் மட்டுமாமா பாதிக்கப்படுது? அதனால பாதிக்கப்பட்ட பல பேர் வந்து Bigg Boss விளையாட்டுல இருந்தே வெளியே போயிட்டாங்க. ஐஷுவோட கேம் யாரால பாதிக்கப்பட்டுச்சு? மாயா அப்படிங்கிற ஒரு கேடு கெட்ட சூனியக்காரியால தான் அவளோட பேர் கெட்டு போய் வெளியே போயிருக்கா. இவளை பொறுத்தளவுல கேமுக்காக அதை பண்ணு இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஐஷுவை எவ்வளவு கேவலமான வழிக்கு தள்ளி விட்டா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மாயா பூர்ணிமாவோட கூட்டணி பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான கேடுகட்ட சதி வேலையை பண்ணுச்சு அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது என்னமோ இவங்க ரொம்பவே நல்லவங்க மாதிரி இந்த இடத்துல மாயா பேசிக்கிட்டு இருக்கா. உடனே அதுக்கு விசித்ரா என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாப்பா நீங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்து கேம் விளையாடும் போது எங்களெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது, நீங்க என்னமோ ஒரு தனி உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க, அதை தான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்றாங்க. அதுக்கப்புறமா மேக்கப் ரூம்ல மாயா பூர்ணிமா 2 பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நம்ம 2 பேரும் கொஞ்சம் விலகியே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. மாயாவை பொறுத்தளவு நீ என்கிட்ட பேசவே செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பக்கா நாடகம். ஆமாங்க, இந்த மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல இதே வார்த்தைகளை இந்த சீசன்ல எத்தனை தடவை சொல்லியிருக்காளுங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சொல்லி முடிச்ச உடனே 2 பேரும் ஒவ்வொரு ஆள் மடியில ஒவ்வொரு ஆள் படுத்திருப்பாளுங்க. இன்னைக்கு காலையில கூட கமலை கழுவி ஊத்திட்டு இருக்காளுங்க. என்னப்பா எல்லா வாரமும் நம்ம 2 பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கோம், ஒன்னா சேர்ந்து கேம் விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூர்ணிமா வந்து நான் கமலெல்லாம் தப்பா பேசவே இல்ல, அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு, அதை சரி பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் அவ்வளவு தெளிவு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ என்னமா தெளிவு கொடுத்த? நீ பண்ணதெல்லாம் எச்சப்பொறுக்கித்தனம் தான். நீ எல்லா வாரமும் kamalhaasan ஐ காரி துப்பிக்கிட்டு தான் இருக்கிற, அவரும் தொடச்சு போட்டுக்கிட்டு மாயாவோட ஃப்ரெண்டு நம்ம எதிர்த்து கேள்வியே கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பொத்திட்டு தான் போயிட்டு இருக்காரு. இப்படி இவளுகளை பொறுத்தளவுல கேவலத்தின் உச்சகட்டமா இந்த சீசன்ல விளையாண்டுட்டு என்னமோ இவளுக நல்லவளுக அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தான் செம காண்டாகுது. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பார்க்கும்போது விசித்ரா மேல நமக்கு ஒரு மரியாதை வந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது விசித்ரா ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா மாயா பூர்ணிமா கூட சேர்ந்துகிட்டு ஒரு சேஃப் கேம் விளையாண்டாங்க. இன்னைக்கு பூர்ணிமா மாயாவை வெளுத்து வாங்குறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆனந்தமா இருக்குது. அதே நேரத்துல விசித்ரா வந்து Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே திட்டலாம், அவங்களுக்கு எதிர்கருத்துக்கள் வைக்கலாம், அதெல்லாம் ஓகே தான். ஆனா அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தியும் வெளியே இருக்கிற குடும்பத்தை பத்தியும் இழுக்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ரன்னர் அப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா அப்படிங்கிற சூனியக்கார கூட்டணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.